பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சி பெற்றுக்கொண்டிருக்கிறோம் தனித்து போட்டிட்டு இது பண்ணிக்கலாம் நான் அது பதில் சொல்லிட்டேன் அதுக்கு பிறகு என்னென்ன வேணும் இந்த வயநாட்டில் பிரியங்கா காந்தி கிளம்புறாங்க தேர்தல் அரசியலில் காங்கிரஸ் அதில் முதல் நேரடியாக அதில் இருக்கிறாங்க இதை எப்படி பார்க்குறீங்க அது எதிர்பார்த்த ஒன்று தான் அவங்க குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்பது குடும்ப அரசியல் குடும்பக்கு அவங்க எல்லாருமே குடும்பத்தில் அண்ணன் அவங்க அக் அம்மா இப்போ அவங்க சகோதரி இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை சார் இது அண்ணாமலையை மாற்றிவிட்டு பில்லேடனே நீங்கள் பாஜக தலைவராக கொண்டு வந்தாலும் அதிமுக தன்னோட நிலைப்பாட்டிலிருந்து மாற்றிக்காது ஏன்னா இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்றதுக்கு இல்லைங்க மாநில தலைவர் அவர் சூப்பராக ரொம்ப நல்லா இந்த மாதிரி கொஸ்டினே கேட்காதிங்க ஒரு சிறந்த தலைவர் மிக சிறந்த சிறப்பாக வேலை செய்து கொண்டு இருக்கிறார் சும்மா உங்கள் மாதிரி நீங்கள் போடுறதுக்கு எல்லாமே நாங்கள் பதில் சொல்லவில் முன்னாள் அமைச்சர் சொல்லுங்க தான் அருமையாக வேலை செஞ்சிட்டு இருக்கிறார் ஒரு கட்சியினுடைய தலை இன்னொரு விஷயத்தில் இன்னொரு கட்சி தலையிட முடியாது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் ரயில்வே துறையை வந்து புறக்கணிச்சுக்கிட்டு வந்தே பாரத்தில் வந்து தான் மத்திய அரசு குறிக்கோளாக இருக்காங்க அப்படின்னு மேற்குவங்க இது முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லி இன்னொரு வாட்டி கேளுங்க ரயில்வே துறையை விட்டு மத்திய வந்தே பாரத்தை இயக்கிறது ரயில்வே துறை தானே ரயில்வே துறை தானே கருத்து விபத்து என்பது அவங்களே ரயில்வே மந்திரியாக தான் இருந்திருக்கிறாங்க விபத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று அது வந்து ஒரு என்ன சொல்கிறோம் அன்ஃபார்ச்சுனேட் அதுக்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர் டெல்லியிலிருந்து உடனடியாக அங்கே சென்று நிவாரணப் பணிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமனா கருத்துக்கு வந்து உங்களுடைய கூட்டணி கட்சிகளை ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்டு நிறைய பேர் அதிமுக எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அவர் என்ன கருத்து சொன்னார்ன்னு தெரியல நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்